நார்மலாக ஒரு முட்டை பொடி மாஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ட ஃபுல்ஃபில் வந்துடும். அதுக்கு நான் கொஞ்சம் ப்ரெட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கட் பண்ணி வச்ச பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தங்கா தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாலாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு போட்டு அதோட சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு நாலு முட்டை நல்லா பீட் பண்ணி அதில் ஊற்றிருக்கேன். முட்டை வந்து நல்லா பொடி மாஸ் மாதிரி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு துண்டு எடுத்து அதில் ஆட் பண்ணிடலாம். ப்ரெட்டு துண்டு உடையாத மாதிரி நல்லா கிளறி விடுங்க பொறுமையாக. இது ரொம்ப டேஸ்ட்டாக யம்மியாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்திங்கன்னா கூட வயிறு ஃபுல்ஃபில் ஆகிடும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.